நாடுபாட்டில் எல்லாம் எருவாட்டி நாகரிக கோமாளி வந்தேனையா.
அழகான மேடையில
ஆடுபாடி எல்லாம் பாடுபாடி அழகான வேலை ஏறி வந்தேனையா.
அழகான மேடையில ஊரா
வந்தேனையா, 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 வந்தேனையா.
ஊரை விட்டு ஊரை வந்து ஊரை விட்டு ஊரை வந்து விட்டு விடுங்க சீரு விட்டு விடுங்க சீரு. தமிழ்நாடு முழுவதும் சாலை பேர் அன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, கல்வியில் சாயிலே கல்வியில் சிறந்த கலைவாணர்களே, கலை என்றால் பங்கல்ல, பங்கை மேடையாக்கி மேடையை இசையாக்கி. Silent silent silent. Already
ஆழ்வன சின்ன சின்ன முத்தமாம் தவற கோபகர பெண்ணி முத்தமாம்.
already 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 செய்யல் சின்ன முத்தம்மா
ஆழ்வன சின்ன சின்ன முத்தமாம் தவகர கோபகர பெரிய முத்தமாம்.
ஊட்டி வளர்த்தலடி சின்ன ஊரு மேல தரடி
ஊட்டி வளர்ந்த சின்ன முத்தமான ஒரு வேலை முத்தரடி பெரிய முத்தமாம்.
ஊட்டி வளர்த்தலடி சின்ன முத்தம்மா ஊரு மேல தரடி சின்ன முத்தம்மா. அண்ணா நாடியா பாரு அவன் போற பேர பாரு,
அண்ணன் அணிய பாரு அவ பரத்தக்க மாறி.
அண்ணா நாடியா பாரு அவன் போற பேர பாரு.
ஆண்மன சின்ன வேலை சின்ன முத்தமாம் தவகர கோபகர பெரிய முத்தமாம்.
சைலண்ட் சைலண்ட். காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் உத்திரமேரூர் கிராமம் செல்வி நாடக மன்றம். கம்பெனி உரிமையாளர் ஜே மனோகரன் செட்டியார் அவர்கள். கம்பெனி ஆசிரியர் வேடந்தாங்கல் துறையூர் கிராமம் சௌரிநாதன் ஐயா அவர்கள்.
கம்பெனி நிர்வாகம் உத்திரமேரூர் அடுத்த நட்டாத்திரி ரோடு சேர்ந்த ஜே பி நகர் பிரபு ஐயா அவர்கள் இன்னொரு பார்த்தீரால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் மகாபலி மோட்சம், மகாபலி மோட்சம், மகாபலி மோட்சம்.
ஏய் போடுறா குரல. ஆ ஆ
செயலி சொல் குற்றம், பிழை குற்றம், வேலை குற்றம், தாள குற்றம், பலவித குற்றங்கள் இருந்த போதிலும் தங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அத்தன்மையை போல் எங்களையும் மன்னிக்குமாறு. ஏய் சின்ன பொண்ணு சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி தாண்டி ஆட்டப்படாதே, இந்த மகா கிட்ட ஒரு கதையே சொல்லாதே.
என்ன பண்ணு சீமாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி சில தகையாத போடாது நீ நவபாடு கதையை சொல்லாதே.
போடு
சின்ன பொண்ணு சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி தாண்டி ஆட்ட போடாதே, இந்த நாடகத்தோட ஒரு கதையே சொல்லாதே.
சின்ன பண்ணி சீமாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி சில தகையாத போடாதே நீ நவபாடு கதையை சொல்லாதே.
அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு முதுகு மேல கொண்டு அடிக்கடி போட வரா எங்க நாட்ட சந்தை.
அக்கா பண்ணி மீனாட்சிக்கு மிதுகு மேல கொண்டு அடிக்கடிக்கு போடு வராங்க நாட்டத்தின்
அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு முதுகு மேல கொண்டு அடிக்கடி போட வரா எங்க நாட்ட சந்தை. தெருவில வித்துட்டு போறான் ஐந்து போற நண்டு,
தெருவில் வித்துருவாராணி பன்னிரண்டு.
தெருவில வித்துட்டு போறான் ஐந்து போற நண்டு, அவகிட்ட மாட்டீங்கன்னா
சின்ன பொண்ணு சிமாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி சில நகையாட்ட போடாதி நீ நவபாடு கதைய சொல்லார்.
புது ரூபா சிரிச்சு புட்டா சீனாக்கார அழிஞ்சு புட்டா, புது ரூபா சிரிச்சு புட்டா சீனாக்கார அழிஞ்சு புட்டா, வில்லேஜ் துணியை பார்த்து வெள்ளக்கார மயங்கி புட்டா, வில்லேஜ் துணியை பார்த்து வெள்ளக்கார மயங்கி புட்டா, அடிச்ச கேட்டனிலே ஜப்பான்கார மனமுடா, அடிச்ச கேட்டனிலே ஜப்பான்கார மனமுடா, அதை பார்த்து சின்ன பையன்
போடு.
சின்ன பொண்ணு சீமாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி சில நகையாட்ட போடாதே நீ நவபாடு கதைய சொல்லார்.
துண்ட போட்டா துணியை போட்டா நீலாவிலே
படுக்க மாட்டேன்.
துண்ட போட்டா துணியை போட்டா நிலாவிலே பறக்க விட்டான்.
துண்ட போட்டா துணிய போட்டா நிலாவில ராகிட்ட விட்டான். உருளைக்கிழங்கு போட்டா போட்டு இந்தியாக்கார வெண்ணு போட்டான். உருளைக்கிழங்கு போட்டா போட்டு இந்தியாக்கார வெண்ணு போட்டான். வானத்திலே உருண்டு வருது அபாய கல்லு,
போடு வானத்திலே உருண்டு வருது அப்பாய
வனத்திலே உருளுவது அபய கள்ளி
வானத்திலே உருண்டு வருது அபாய கல்லு. பார்க்க போன மக்கள் எல்லாம் விலகி
போடு சின்ன பொண்ணு சின்னாடி.
தகியாத படாதி நீ நவபாடுகளே சொல்லாதி.
பார்க்க போன வெள்ளியடி. சலே என்ன நல்லா இருக்கிறியாளா?
ஆ நல்லா இருக்கிற நல்லா இருக்கிறப்பா.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
நேத்து கங்கா நாடகம் மருத்துவமனை எப்படி நல்லா இருந்தா?
எல்லாம் தினா சாரு நல்லா அண்ணாண்ணா.
சாரு நல்லா ஆடினாரா? சவுத்து.
நான் சவுத்தே சவுத்தும் போச்சு, புடிச்சிக்கின்னு நவுத்தும் போச்சு.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கிறாங்கப்பா எல்லாமே.
ஏன்னா வீட்டை எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? அக்கா தங்கச்சிலாம் சித்தி சின்னம்மாவெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷம்.
ஆ நல்லா இருக்கிறாங்க. ஆ ஆ
ஏன்னா நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்குதா?
செருப்பால அடிப்பேன்.
என்ன
அது என்ன நம்ம பொண்டாட்டிய?
தோ நம்ம
டேய் எங்க வீட்டில் அங்கே உட்காந்துக்கிறாங்க, அடிப்பாங்க உன்னை வந்து.
தோ நம்ம லாரி, இது நம்ம கைனி, அது நம்ம ஆட்டோ, அது நம்ம டம்போன்றான.
ஆ ஆமா ஆமா ஆமா
பொண்டாட்டியில மட்டும் ஏன் பொண்டாட்டி சொல்லக்கூடாது?
சொல்லக்கூடாதுப்பா.
ஏன்?
உன் மனைவி வேற, என் மனைவி வேற.
ஆஹா
இது என்ன வாரத்துக்கு பயிர் வைக்கிறதா அது?
ஹலோ, எனக்கோ கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ஆ பன்னெண்டு வருஷம்.
என் பொண்டாட்டி வயிற்றுல ஒரு குழந்தையா குட்டியா எதுவுமே இல்லை.
ஆ அது என்ன குழந்தையா குட்டியா? குழந்தை இல்லை.
நான் போவாத கொலை இல்லை, போவாத குட்டை இல்லை.
டேய் சொல்லுப்பா. ஆ ஆ ஆ
தலை முழுவதும் எங்கெங்கே போய் பார்த்தேன், என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறக்கல.
ஆமா பிறக்கல.
என்னடா இது, நம்ம மேல மிஸ்டேக்கா நம்ம பொண்டாட்டி மேல மிஸ்டேக்கான்னு எனக்கு ஒரே டென்ஷன்.
ஆ ஆ ஆ ஒரே டென்ஷன்.
ஃபர்ஸ்ட் மொத மொத நம்ம உடம்பு செக் பண்ணிக்கலாம்.
ஆ உங்க உடம்பு. ஆ ஆ
திடீர்னு ஒரு நாள் தூக்கத்திலேயே எதிர் வீட்டு எல்லம்மா உண்ட போனேன்.
யாரு?
எதிர் வீட்டு எல்லம்மா உண்ட,
டேய், யார்கிட்ட போனேன்?
எதிர் வீட்டு எல்லம்மா உண்ட யோஜனைக்காக போறேன்.
எதிரோட்டு எலுமாட்ட போனேன். ஏன் சொல்லுங்க போறேன்?
எல்லம்மா எல்லம்மா, ஏமா எனக்கு ஏழு வருஷமா குழந்தையில இருந்து கேட்டேன்.
ஆ கேட்டேன், எழுதி.
எல்லம்மா எழுந்து, ஏய் வாத்தா திருடனுக்கு பிறந்தவன
ரெண்டாவது கேப்ப உன்னை அப்படியே தொடப்பக்கட்டையில அடிப்பேன். யாரை கேட்குறேன் அந்த கேள்வி?
என் மச்சான கேக்குறேன்.
ஆ அப்படி போடு வாத்தால.
அந்த கேள்வி என்ன கேக்குறா, டேய் நீ உன் பொண்டாட்டி சேர்ந்துக்கின்னு பாய மாரிடான்னா.
ஆ யார?
ஏய், யார் யாரு?
நாளை என் பொண்டாட்டியும்
ஆ
குழந்தை பிறக்குன்னு வந்தவாசி போனேன்.
போறக்குன்னு சொல்லிட்டு ஏ வந்தாச்சு போனேன்.
ரெண்டு கட்டு பாய வாங்கினேன்.
ரெண்டு கட்டு பாய் வாங்கினேன் போட்டி.
ஒரு கட்டை பிரிச்சு போட்டு நாளை என் பொண்டாட்டியும் ராபூரா பாய் மேல ஏறி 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 ஏறி
ஆ ஆ
பாயை தூக்கி பார்த்தா அடியில குழந்தை பிறக்கல.
குழந்தை பாருங்களே,
ரெண்டாவது கட்ட மெருக போறேன்.
பெருகி பாரு.
மெட்ராஸ்ல என் மச்சான் செத்துட்டான்னு எனக்கு ஆள் வருது.
யாரு உனக்கு?
எனக்கு பாய மெருகிட்டால சாவுக்கு போத்தா.
டேய், ஆயிரம் சாவு தானே போன கைத.
ஒரு யோசனை பண்ண, இப்படி செய்யலாமா?
ஆ, எப்படி செய்யலாம்?
பக்கத்து வீட்டு எல்லப்ப கிட்ட போனேன்.
ஆ ஆ
எல்லப்பா எல்லப்பா,
அது எப்படிடா எல்லம்மா எல்லப்பா பேர் வச்சு? ஆ
நான் ஒரு போயுது
ஆ
ஆ
நான் மெட்ராஸுக்கு சாவுக்கு போறேன். என் பொண்டாட்டி ரெண்டா கட்டம், நீ யாரும் என் பொண்டாட்டி சேர்ந்துக்கின்னு ரா ஒரு போயுது பாய் மாரிடான்னு.
ஆ யார்? ஆ அக்கா இங்கே தான் உக்காந்துங்கிறாங்க, பார்த்து உசாரா பேசு.
நான் நான் எப்போ எப்போன்னு பார்த்தேன், நான் மெரிச்சு தள்ளிடுறேன் போகலாம் அவன்.
ஆ அவர் சொன்னாரு.
ஏ நேரா
ஆ ஆ
வீடு வந்து சேர்ந்தேன்.
சேர்ந்த வால்டாக்ஸ் ரோடு இல்லை.
அங்க போனா மெட்ராஸ்ல என் மச்சான் சாவல.
ஆ
சாவுல
ஆனகவடி பிரிட்ஜில காலு மேல காலை போட்டு உட்காந்து
காலு வர காலு பண்ண பண்ண உட்காந்துக்கிறான். டாய்
எதான் கோத்தா கரும்பு சோத்துல வந்த பையன் எவன் கல் அடிக்கிறான், லாரி கல் வந்து விழுதான்னு தெரியாத அளவுக்கு பாரு.
டேய் கைத எப்படியா பையன்?
அது அன்பு தொல்லை விடு அதை. ஆ
நேரா போனேன், என் மச்சானை பார்த்தேன்.
ஏ
அதானே கேட்டேன்.
மச்சான் மச்சான் நீ இன்னும் சாவலையான்னு கேட்டேன்.
ஆ மச்சான் மச்சான் ஒன்று நீ சாவலேன்னு கேட்ட.
நான் ஏன் சாவணும், எதுக்குடா என்னை பின்ன போன் பண்ணி வர வச்சுன்னு கேட்டேன்.
ஆ ஆ
எனக்கு ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துட்டு போதும், அதுக்கு தான் வர வச்சேன்.
அதான் கேட்டேன். ஆ
யாரு உன் மச்சான் சொல்றான்?
ஆனா உன் ஆளிய அறக்கும் போத்தா நீ செத்துட்டுன்னு அவனை உங்க அக்காலையும் எதிர் விட்டு எல்லை பண்ணி பாய் மெருக விட்டான்டான்னு.
யாரு? ஏய் ஏன் உன் மச்சானே? ஏய் ஏ சொல்ற சரி.
அதுக்கு அவன் கேக்குறான், எங்க அக்கால எவன் மெரிச்சா எனக்கு என்ன, எனக்கு சாராயத்துக்கு
ஆ
ஆ
சாராயத்துக்கு துட்டு குடுறான்றான்.
யாரு உன் மச்சான்?
ஆ ஆ
நேரா நூத்தி ஐம்பது ரூபா எடுத்து கொடுத்துட்டு நேரா செவன்டி செவன் ஏறினேன்.
போத்து சாப்பிட்டு சாப்பிடு யாருன்னு இறங்குனே.
உத்தரமேரூர் வந்து இறங்கினேன். ஏன்னா எல்லப்ப என் வீட்டுக்கு எனக்கு முன்ன வந்துக்கிறான்.
ஏய் யாரு?
எல்லப்ப என் பொண்டாட்டி மொத்த பாயை பிரிச்சு போட்டுக்கிறான்.
எல்லாம் வந்துக்கிறா, பிரிச்சு போடுகிறா.
ஏமா மொத்த பாயை போடுற, ஒரே ஒரு பாய் ஒரு தலைகாணி போட்டு நான் பாய் மெரிச்சிடுறேன்னு.
ஏ பாய் மரிச்சேன்னு சொல்லிக்கிறான்.
என்னடா அது, நம்ம வீட்டுக்காரர் ஒரு கட்டு பாயை போட்டு பிரிச்சு போட சொன்னாரு, இவன் ஒரே ஒரு பாய் ஒரு தலைகாணி போட சொல்றாங்க.
ஏ
சரி ஒரு பாய் ஒரு தலைகாணி போட்டான்.
போட்டா வே பாய் மரிச்சுட்டா.
எல்லப்ப ஏறி பாயை மெரிச்சிருக்கிறான். மெட்ராஸ் வரேன் கைசு அஜய் எல்லப்ப பாய் மெரிச்சாரு வந்துட்டாரு.
ஆ ஆ
இன்னாடி ஊன்றன்னு காட்டேன்.
ஆ
நீ இல்லாத ஒரு கட்டு பாயை பிரிச்சு போட்டு ரெண்டு பேரும் மெரிச்சுங்க.
ஆ
நம்ம அந்த அண்ணன் ஒரே ஒரு பாயில என்ன படுக்க வச்சு என் மேல ஏறி சிலுவாய் அடிச்சிட்டாருன்னா.
ஆமா, ஒரே ஒரு சிக்ஸர் அடிச்சார் அப்படியா? ஆ ஆ
சரி எப்படியோ போச்சு. ஏன்னா ஆனா அழகான ஆண் குழந்தை பிறகுது.
ஆ ஆண் குழந்தை
ஐ
இருப்ப இருப்பா.
இல்லை, இந்த பையன் பேராசை பாக்கிறதுக்கு
ஏய்
ஏ
பாக்கிறதுக்கு டேய்
கொண்டாடி தூக்கி இடுப்புல வச்சுக்கின்னு புள்ளி ஈத்துக்கின்னு
டேய், குழந்தைய தூக்கி இடுப்பு மேல வச்சுக்கின்னு பொண்டாட்டிய கையில கூட்டுக்கின்னு ஆ அப்படி சொல்லு.
வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன்.
ஏ ஏ ஏ
பையன் வளர்ந்தான், காலை எடுத்து வச்சான். எங்க அம்மா சாணி கூட தூக்கி எதிர வரா. ஆயோ, முதல்ல முதல்ல எங்க அம்மா பொட்டுன்னு விழுந்து போட்டாங்க.
பட்டு செத்துவிடா
எங்க அம்மாவை திரும்பி சுடுகாட்டுல வச்சுட்டு கும்பலா கும்பல வந்து நிக்கிறேன்.
சுடுகால வச்சுட்டு வந்துக்கிறேன்.
என் பையன் எதிர வர்றான்.
ஏய்
எங்க அப்பா என் என் பொண்டா எங்க அப்பா ஒரு பேட்டி வேகமா முந்துறான்.
முந்துரா போவேன் பையன் வர.
எங்க அப்பா போவோம், பையன் வர்றோம், தாத்தா பையன் அநியாயமா உன் சேர்த்துட்டான்.
ஏய் யாரு உங்க அப்பன்?
இருக்கிறது நானும் என் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான்.
நீ உன் முன்னாடி தான்
எங்க அப்பனை தூய்மை சுடுகாட்டுல வச்சுட்டு கும்பலாவில் கும்பலி வந்து நிற்கிறேன்.
வச்சுட்டு வந்துக்கிறேன்.
எதிர வரான் என் பையன்.
ஆ
யாரை கூப்பிட போறான்? தட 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 என் இறங்கி எனக்கு முன்ன ஒரு அடி என் பொண்டாட்டி முந்துறான்.
முந்திரா
முந்துறாங்க.
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கிக்கினேன்.
ஆமா.
யார் தெரியுதா?
ஆ
ராயிலா இரநூறு அடி முந்நூறு அடி ஜாட்டி அடி வாங்குறேன்.
ஆமா
காலையில ஒரு குவார்டர் குடிச்சிட்டு போனா அவன் என்னை பொட்டை டாபர்னு கேக்குறது.
ஆமா ஆமா.
அதனால இவ போய் சாப்பிட்ட முன்னாடியா இவ போவோம்.
அதான் அதான் ரைட் தான். ஆ
என் பையன் வர்றான், அம்மா அலறி இந்த அநியமா செத்துட்டான்.
யாரா?
என் பொண்டாட்டி தூய்மை வச்சுட்டு எதிர வர்றேன்.
ஆ ஆ ஆ
என் பையன் எதிர வர்றான். யாரை கூப்பிட போறான்?
ஆமா.
நான் போவோம், பையன் வர்றோம்.
ஆ
அப்பா
என்ன ஆச்சு?
கீழே கப்புன்னு பாத்துக்கினேன்.
படுத்துக்கினே.
எழுந்து பார்த்தா எதிர் விட்டு எல்லை பையன் செத்துட்டு.
ஆ ஏனாப்பா? ஆ
ஏய், நீ சாவாகி போன ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட பயிலு.
போடு மிசாவாகி போன
பித்தா வாங்கி போனடா டெய்லி அகையாக கொண்ட ஏடப்பட்ட பைலி.
நான் சாவாகி போன ஜெயிலு, ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட பயிலு. மருந்து கீழே இருக்குதாடா ரயிலு, உன்னை மேல இருந்து
போடு
அதை பத்தி வேலைய பாட்டு கதை கேலி நடைய காடு ஆடு நீ காட்டாது உத்தாடு.
பெரிய மேட்டு முருகு தந்து சீதா வாங்கி விட்டு புட்டா ஏறுதடா தாத்தா. பெரிய மேட்டு முருகு தந்து சீதா வாங்கி விட்டு புட்டா ஏறுதடா தாத்தா. பக்கத்து வீட்டு பொண்ணு பேரு நீதா, உனக்கு வேணுமாடா குச்சி ஐசி
போடு.
அதை பத்தி வேலைய பாட்டு கதை கேலி நடைய காடு ஆடு நீ காட்டாது உத்தாடு. சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு.
சைலண்ட். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் சைலண்ட் மாவலி சக்கரவர்த்தி மோட்சம்.
தெளிவா தெளிவா சொல்றா, தெளிவா சொல்றா மகாலிங்கம்.
மாவலி சக்கரவர்த்தி மோட்சம்.
ஆ
மாவலி சக்கரவர்த்தி மோட்சம். அன்பு கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும்.
அன்பு கொண்ட வந்தவங்கள் அனைவருக்கு வணக்கம். அமைதியாயிருந்தாலே கதை.
ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கதை ரசிக்கும். எத்தனையோ நடிகர் வந்து ஆடிடுவார் ஆட்டம்.
எதனையோ நடிகர் வந்து ஆடி பராட்டி.
நடிகர் வந்து
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிடுவார் ஆட்டம். அவர்கள் எங்களுக்கு
அனைவருக்கு வணக்கம். அமைதியாயிருந்தாலே எங்கள் கதை.
எங்கேயுமே கண்டதில்லை இது போல கூட்டம்.
எங்கேயோ கண்டதில்லை இதுவான கோட்டம்.
எங்கேயுமே கண்டதில்லை இது போல.
எங்கேயுமே கண்டதில்லை இது போல கூட்டம். அமைதியா இருந்தாலே உங்களுக்கு.
அன்பு கொண்ட வந்தங்கள்.